லைவாக பூரியை போடுறாங்க. சின்ன சின்ன தோசையாக போட்டாங்க. என்ன மாப்பிள்ள, என்ன மாமா சின்ன தோசையாக இருக்கும்? சினிமாவில் ஒருத்தன் வளர்ந்துட்டான்னா அந்த எல்லா சாப்பாடுமே சிறுசாயிரும். பெரிய இட்லியாக போட்டாங்கன்னா அவன் இன்னும் சின்ன டெக்னீஷியனாக இருக்காங்க. ஏன்னா பெரிய இட்லியை பெரிய பெரிய டெக்னீஷியன் கடிக்க முடியாது. அதனால் சின்ன இட்லியை போடுவாங்க. சின்ன தோசையாக போட்டாங்கன்னா பெரிய ஆள் தான் சின்ன தோசையாக போடுவாங்க. மனுஷன் பெருசாக ஆக சின்ன சினிமாவில் பெருசாகிறான்னா அவன் கேரியர் திறந்து பண்ணால் இட்லியிலே சின்ன இட்லியாக இருக்கும். ஏன்னா அவர் கடிக்க மாட்டார். ஏன்னா அவர் வேறு வேலை இருக்குது, வேறு என்ன வேலை இருக்குன்னு தெரியல. போனோடனே தோசை ஊற்றிருந்தாங்க. ஒரு தோசை ஊற்றுங்க அண்ணே, தோசை ஊற்றுனாங்க. அப்புறம் இன்னொரு லைட்மேன் வந்தார். அண்ணே ஒரு வெள்ளைக்கருவு மட்டும் ஊற்றி ஒரு தோசையை போடுங்கன்னாங்க. அதையும் பார்த்தாரு. அண்ணே வெள்ளைக்கருவு மஞ்சள் கருவு கொஞ்சம் கலக்கி வெங்காயத்தோடு சேர்த்து ஊற்றுங்கன்னாங்க. அதையும் பார்த்தாரு. ஏன் மாமா இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தோசை சுடுவாங்களா அப்படின்னு நினச்சேன். மாமா இன்னும் ரெண்டு வருஷம் லேட் ஆகும் போல படம் எடுக்கிறது. அப்புறம் எங்கள் மாமா வந்து ரெண்டு மணி நேரம் பேசுவார். மீட்டிங்கெல்லாம் பேசினாரு ரெண்டு மணி நேரம் பேசுவார். என்னைய விவேக், சிநேகனை, லிங்கம் சாமி சார் எல்லாத்தையும் கூப்பிட்டு கம்பர் திருவிழா, பாரதிய திருவிழா, வள்ளுவர் திருவிழான்னு சொல்லி அடிச்சு நொறுக்குவார். ராஜபாளையம், சேத்தூர், விருதுநகரிலே கல்லை கெட்டுப்பார். ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு கொட்டடிச்சு இழுத்துட்டு போவார். டங்கடா டக்கடா டங்கடா டக்கடா டங்கடா டக்கடான்னு. மாமா வேர்க்குது மாமா, இருந்தாலும் பரவாயில்ல வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போய் போய் பெரிய மீட்டிங்கை போட்டு தாய் தந்தையர்களை பேச வச்சு அதை வச்சு இதை வச்சு எம்பி எம்எல்ஏ எல்லாம் கூப்பிட்டு பெருசாக பண்ணிடுவார். ஆனால் எங்கள் மாமாட்ட ஆரியாவை பார்த்து இன்னும் ரெண்டு ரெண்டு தடவை வாய்தாக்கு வரலன்னு வச்சுக்க, உன்னை தூக்கி உள்ளே வைப்பேன், உள்ளே தூக்கி உள்ளே வச்சுருவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லணும். மாமா திணறி வேர்த்து விறுவிறுத்து தனியாக போய் அழுது கதவை பூட்டி சிரித்து, மாப்பிள்ளை நான் இப்படியே கிளம்பிடுறேன், பைபாஸில் இந்த பக்கம் போயிடுறேன், இல்லை சர்வீஸ் ரோட்டில் ஏறலைன்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்திப்பார். இந்த படம் அவருக்கு வந்து எங்கள் செல்லியன் சார் சொன்ன மாதிரி அர்ஜுனன் பேர் பத்து அர்ஜுனன் பேர் பத்துங்கிற மாதிரி. மாமா எல்லா விஷயங்களுமே கஷ்டமான விஷயங்கள், எல்லாமே கஷ்டமான விஷயங்கள், எதுவுமே ஈஸி இல்லையே. உங்களுக்கு தெரியாதா? வந்தோடனே ஒரு ஆளுக்கு ஒரு ஊசியை போட்டு எல்லாருக்கும் அனுப்பிச்சிங்க. கொஞ்சம் எரியா, நாலு நாள் எரியா, ரெண்டு ஊசியை போடியா, பேசாமல் எரியா, கையை கால் கட்டி போடியா, ஒரு நாள் கஞ்சி குடியா, ஒரு நாள் பார்லி அரிசி போடியா அப்படின்னு சொல்லித்தானே நீங்கள் சௌகரியப்படுத்தினீங்க. அதே மாதிரி தான் மாமா நீங்கள் வந்து கொடுதி கொடுது வறுமை கொடுது, இளமையில் வறுமை கொடுதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி நீங்கள் முதல் படத்திலே இவ்வளோ சிரமப்பட்டிருந்தாலும் அதை உங்களை மிகப்பெரிய பக்குவப்படுத்தும். இந்த உட்காந்துருக்காரு கங்கைமரன் சார், அவங்க படாத கஷ்டமா? இந்த என் சகோதரர் இருக்கார் மிஸ்கின் சார், அவர் படாத கஷ்டமா? அந்த ஐஏஎஸ் எல்லாம் அவர் எப்படி படித்தாருன்னே தெரியல.
அவரை நீங்கள் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிங்க. அவரை கொரோனா காலத்தில் நான் படுத்தின பாடு உங்களுக்கு தெரியுமா? அவர் படுத்தின பாடு தெரியுமா உங்களுக்கு? எவனோன்னு ஒரு டிஜிபிட்ட என்னென்ன கேட்பேன், என்னென்ன கேட்பேன். நான் ஃபோன் பண்ணி கேட்டு, அர்ஜுனன் சார் மறுபடியும் பேசுகிறேன் சிங்கப்புலின்னு. சொல்லுங்கள் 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 என்ன செய்றீங்கண்ணே, அது கிடைக்குமான்னு ஷாக் ஆகிட்டார். ஷாக் ஆகிட்டார். சிங்கப்புலியாக பேசுகிறது நானே தான். இது இந்த வாய்ஸை கூட ரெக்கார்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்க, அவர் வாய்ஸான்னு செக் பண்ணிக்கங்க. என்னை சென்னையில் வேலை பார்க்க விடுங்க, காவல்துறையில் லாண்ட் ஆர்டரில் இருக்கேன். அவரை விடவே இல்லையா. என் என் நம்பரை பிளாக் பண்ணுற வரைக்கும் அவரை டிஸ்டர்ப் பண்ணி படுத்தி எடுத்து அன்னைக்கு நடந்து போயிட்டுருக்கையில் அந்த ஒரு ரூபாயை தூக்கி இவர் ஒரு ரூபா கொடுத்தாராம், அவர் ஒரு ரூபாயை வச்சுக்கிட்டாராம். அந்த அந்த காசை வச்சுக்கிட்டு எப்படி இருந்தீங்க, இன்கம் டேக்ஸ் ரேடெல்லாம் வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? நானும் எத்தனையோ பேரோட நடந்து நடந்து போகிறேன், என்கிட்ட தான் பத்து ரூபா வாங்கிட்டு போகிறாங்க, எனக்கு ஒருத்தன் கூட காசு கொடுக்கல. தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு விஷயம், பெரிய இயக்குநர்கள்ட்ட இருந்தால் படம் கிடைக்கும். அடுத்து எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் வீட்டில் வெங்காயம் உரிச்சா படத்தில் டைரக்டர் ஆகிடும். நீங்கள் ஒன்றுமே வேணாம், எங்கள் அண்ணன் வீட்டில் போய் தினம் போங்க, சாப்பாடு போடுவார், அது போடுவார், இதை போடுவார். சாப்பாடுன்னு சாதாரண சாப்பாடுலாம் கிடையாது. ஒரு தடவை என்ன செஞ்சார், பாலா சார்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில் அண்ணன் சீமான் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டேன். மத்தியானம் சாப்பிடுவோம்டா அண்ணா, சாப்பிடுவேன். சரி ஏதாவது வாங்கிட்டு வந்துரு, நான் சாப்பிட்டு வந்தேன், வா காலையில் ஒய்எம்சி வாக்கிங் போகலாம், ஓடணும்டா நீ அப்படின்னு என்னை கூப்பிட்டு போயிட்டார். மதியானம் போய் சாமி வாங்கிட்டு வராங்க. நான் போய் கடைக்கு போய் ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ அரிசி ரெண்டு பத்து ரூபா பாக்கெட்டு தயிர் பாக்கெட்டு, ஒரு நாலு முட்டை, ஒரு கால் கிலோ வெங்காயம், ஒரு இரநூறு சிக்கன் வாங்கிட்டு வந்து அண்ணே வாங்கிட்டு வந்து அண்ணே சமைக்கலான்னு. என்னடா தம்பி நீ இப்படி லூஸ் பயலாக இருக்க, இப்போ பதினோரு மணிக்கு வந்துடுவாங்கடா தம்பியெல்லாம், போடா முதல் நான் சொல்கிறத எழுதுறான்னு. ஒரு அறுபது முட்டை, ஆறு கிலோ கோழிக்கறி, நாலு கிலோ மட்டனு, அந்த இது மாதிரி த இது மாதிரி இருக்கும்லடா, வரகரிசி மாதிரி இருக்கும்டா, அது ரெண்டு கிலோ வாங்குடா, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ வாங்குடா, பச்சை மிளகா வாங்குடா, இல்லை மூணு லிட்டர் தயிரை வாங்குடா, ஒரு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா, இல்லை அவனுக்கு ரசம் தான்டா பிடிக்கும் சாப்பிட மாட்டான்டா, இந்த கொஞ்சம் போல் பழைய சோறு தான் தனியாக வைக்க சொல்கிறா, அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறா, அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறா, சின்ன வெங்காயம் நிறைய பேர் சாப்பிடுவாங்கடா, இதை எல்லாம் அறுபது முட்டையை அவனை வைக்கணும் வைடா பார்த்தாதுடா பாடுறா அப்படின்னா. அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாங்க, எங்கேருந்து வர்றாங்க இது, எப்படி சாப்பிட்டு போகிறாங்க இது, தட்டை கூட கழுவாமல் போயிடுவாங்க. நான் கூட சொன்னேன், அவன் தட்டை கழுவி சொன்னேன், விட்ரு அவனுக்கு வேறு வேலை இருக்கும்டா, போய் தொலைறான்டா, தட்டு தான்டா நம்ம கழுவும்டா, அதையும் ஒய்எம்சி போன உடற்பயிற்சியாக நினச்சிக்கணும்டா விட்றா.
போனீங்கன்னா நா முத்துக்குமார்லேருந்து அத்தனை பாடலாசிரியர் வருவார், அத்தனை இயக்குனர் வருவார், அத்தனை ஒளிப்பதிவாளர் வருவார். நீங்கள் எங்கேயும் போய் ஒவ்வொருத்தர் வீட்டு கதவை தட்டி வாய்ப்புலாம் கேட்க வேணாம். அன்னை வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தாலே வாய்ப்பு வந்துடும். அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடைச்சது. நாங்கள் சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அண்ணனை பற்றி அண்ணனும் செழியனும் அப்படியே கோடம்பாக்கத்துலேருந்து அப்படியே நடந்தே போவாங்க. வாய்ப்பே வரலன்னு செழியன் சார் சொன்னார். நான் சொல்லிடலாமா செழியன் சார், சொல்லிடலாமா? ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஒரு நம்ம ஒரு பெண்களாக பிறந்திருந்தா வாய்ப்பு கிடச்சி பெரிய ஆள் ஆயிருவோமோ, நடிகை ஆகிருக்கலாமோ அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்டிருக்காரு. அதுக்கு செழியன் இருக்கும் அப்படின்னா, அதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, நீ எல்லாம் பெண்ணாக பிறந்தா செவப்பாக பிறந்துடுவ, நல்லா பிறந்தேன் கருப்பாக பிறந்துடுவேன், அப்பயும் எனக்கு பிரச்சனைடா. இதெல்லாம் மயிலாஞ்சி ஷூட்டிங் அப்போ தனியாக நின்று பேசிக்கிறீர்கள், நாங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். செகண்ட் ஷெட்யூல் போகையில் என்ன சிரிக்கிறீங்க என்ன சிரிக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம். ஒரே அறையில் ஒரே அறையில் ஒரு நாள் பத்து நாள் பேசலாம், இருபது நாள் பேசலாம், ரெண்டு மாதம் பேசலாம், மூணு மாதம் பேசலாம், நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேச முடியுமா? எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன், Chezhiyan sir, director Bala sir, Arthur Wilson, Jeyamohan, Ramakrishnan, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம் பேசிக்கிட்டே இருப்போம். நூறு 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 படம் பார்த்து ஒரு நல்ல படம் எடுக்க முடியாது. ஒரு படத்தை நூறு தடவை பார்க்கணுண்டான்னு எங்கள் அண்ணன் தான் சொல்லுவார். ஓடுன ஒரு நல்ல படத்தை நூறு தடவை பாடுறா, நல்ல படத்தை பாடுறா. இங்கே அந்த ஃபெஸ்டிவல் போகிறது அந்த ஃபெஸ்டிவல் அது தூக்கி எறியல, ஒரு படம் பாடுறா. உலகத்தில் சத்யஜித் ரே, ஜேம்ஸ் காமரூன், அவன் இவன்லாம் சொல்லாதடா, இந்த பக்கத்தில் உட்காந்துருக்கான்டா தம்பி பாலா பேரை சொல்கிறா, பாலுமகேந்திரா சார் பேரை சொல்கிறா, பீம்சிங் பேரை சொல்கிறா, பால் நீலகண்டன் பேரை சொல்கிறா, இல்லை டைரக்டரா பெரிய டைரக்டரா எம்ஜிஆர் பேரை சொல்கிறா, அப்படி தான் சொல்லுவார். அது போட்டுதலுக்குரிய இத்தனை பேர் இருக்காங்க. கங்கைரமன் சாரை என் படத்தில், ரெண்டு படத்தில், அஜித் படத்தில் நடிக்க சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டேன். அவர் நான் ஆஃபீஸ்க்கே வரேன்ப்பா அப்படின்னாரு. ஆஃபீஸ்க்கே வந்தேன், கதையெல்லாம் சொன்னேன். எப்படிப்பா நான் பண்ணிடுவேனா வச்சிருவேனா அப்படின்னாரு. நீங்கள் பண்ணாலும் பண்ணாட்டியும் உங்களை பண்ண வச்சிருவேன் சார்னு. அது ஏதோ டேட்டு பிரச்சனை, அதனால் பண்ண முடியாமல் போச்சு. எங்கள் அண்ணன் சாரி என் சகோதரன் என் மூத்தவர் மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரிய மிஸ்கின் சார், நான் பன்னெண்டு மணிக்கு I love you சொல்கிற ஒரே ஆள் அவர் தான்.
கேட்பார், என்ன சாப்பிட்ட அதை மட்டும் சொல்லும்பார். இல்லைடா பன்னெண்டரை மணிக்கு பேசுகிறீங்களே அத்தை அப்படிம்பார். என்றைக்காவது ஒரு இடத்துல போய் கற்றுக்கலாம் அப்படின்னு போவோம்ல, அது மிஸ்கின் சார்ட்ட போவோம். நான் சைக்கோவில் பண்ணேன், சைக்கோவில் பண்ணேன். ஒரு சைக்கோவில் அந்த த்ரில்லர் கேரக்டரை விரட்டி போகையில் என்னைய காரை விட்டு இறங்க போகையில் ஒரு சின்ன சீக்வன்ஸ் சைலண்ட்டாக இருக்கும். அப்போ தேட்டர் ஆடியன்ஸ் எல்லாம் கத்துனாங்க, சிங்கப்புலி இறங்கிறாத உன்னை கொன்றுவேன், சிங்கப்புலி இறங்கிறாத கொன்றுவேன்னாங்க. நான் இறங்கினேன், அதே மாதிரி அந்த சீக்வன்ஸில் என்னை காலி பண்ணிடுவாங்க. அப்போ சொன்னாங்க தேட்டரில், இறங்காத கொன்றுவேன்னு சொன்னேனே, இறங்காத கொன்றுவேன்னு சொன்னேனேன்னு சொன்னாங்க. அதே ஆளுக்கு தான் ரெண்டரை வருஷம் கழிச்சு மகாராஜா படம் பார்த்தாங்க. படம் பார்த்துக்கிட்டு இருக்கையில் என்னை பற்றி தெரிஞ்சோடனே இன்னமாடா நிற்கிற அவனை கொல்றா கொல்றாங்க. அதே நூறுரூவா கொடுத்தேன் தான் இங்கே நூற்றி இருபது ரூபா கொடுத்து என்னை கொல்ல சொன்னாங்க. ஒரு பெட்டி நிறையா பெட்டி நிறையா கோயம்புத்தூரில் இருக்க எல்லா மாலுக்கும் கூப்பிட்டு போகிறாரு. இந்த கேப் உனக்கு பிடிக்குதா உனக்கு பிடிக்குதான்னு பத்து கேப் வாங்குறாரு. அந்த கேப்பு மொத்தமே ஒரு பாஞ்சாயிரம் ரூபா ஆயிடுச்சு. கோட்டு வாங்குறாரு, ஷர்ட் வாங்குறாரு, ஷூ வாங்குறாரு. இல்லை இல்லை பேசாமல் இருங்க, உங்களை நான் அழகாக காட்ட போகிறேன்னாரு. அதில் வெற்றி பெற்றாரா சரியான்னு எனக்கு தெரியலை, நம்ம அழகாக இருந்தால் தானே அர்த்தம். ஆனால் என்னை வச்சு அந்த சைக்கோ படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் விட்டார். தினமும் ஷூட்டிங் முடிஞ்சோடனே சிங்கப்புலி நான் ஒரு கை தட்டுங்க அப்படின்னு.
Sir, Balachander sir, Bharathi Raja sir, இவர்கள்லாம் எனக்கு பிடிச்ச டேரக்டர். ஏன் சொன்னேன்னா மனித உணர்வுகளை கடத்துவார்கள். சினிமா என்கிற வெறும் பொழுதுபோக்கு ஊடகத்தை தாண்டி அதற்குள் ஒரு மனித உணர்வுகளை கடத்தக்கூடிய அது மாதிரி ஒரு கதை சொல்லுங்க தம்பின்னு சொன்னேன். நான் சொன்ன சார், அது ஒரு பது பல வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையாச்சே சார், சொல்லலாமா சொல்லுங்க. நான் அஞ்சு நிமிஷம் சொன்னார். என்னுடைய மனைவி இந்த கதையை வந்து வேணாங்க, இதை தூரத்துக்கு போடுங்க, இப்போ உள்ள ட்ரெண்டிங்கான ஒரு கதையை பண்ணுங்க, இது பழைய கதை அப்படிங்கிற மாதிரி சொன்ன கதையாச்சே சார்னே. இல்லை, இதுதான் நம்ம படத்தோட கதை, அதுதான் மயிலாஞ்சின்னு சொன்னேன் நான். பழைய கதை அல்ல, உணர்வுகள் எதுவுமே பழசு கிடையாது, ஐ மீன் புதுசு கிடையாது. எல்லா மனிதருக்கும் உணர்வுகள் பழசு தான். அந்த உணர்வுகள், காதல் என்பது இந்த பூமி அழிகிற வரைக்கும் காதல் மிக உன்னதமான ஒரு நெகிழ்வான உண்மையான உணர்வு தான். அதனால அந்த உணர்வு என்கிற கதை பழசு, ஆனால் அதை கொடுக்கிற விதம் புதுசாக கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கதையை சூஸ் பண்ணேன். அப்படித்தான் இந்த மயிலாஞ்சி கதையை அஜயன் பாலாங்கிற டைரக்டரை சூஸ் பண்ணேன். உண்மையிலேயே இந்த அப்புறம் அந்த மயிலாஞ்சி படத்தில் எனக்கு கற்றுக் கொடுத்ததுல என்னன்னா நட்பை கற்றுக் கொடுத்துருச்சுங்க. உண்மையிலே மிகப்பெரிய நட்பை கற்றுக் கொடுத்தது எனக்கு. நட்புக்கு வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே போகுதுன்னு நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமா அது இல்லை அப்படிங்கிறத நட்புக்கு வேல்யூ கொடுக்கிறவர்களும் இருக்கிறார்கள் என்பதை இந்த மயிலாஞ்சி எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. எப்படி என்று சொன்னால், மயிலாஞ்சி படத்துக்கு டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இசையமைப்பாளர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அந்த நேரம் வந்து ஒரு ஃபோன் கால் வருது நம்முடைய டைரக்டருக்கு. அவர் ஒளிப்பதிவாளர் செழியன் சார். என்னன்னா, டே அஜயன் பாலா, ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா, முத முதல்ல படம் பண்ணுனா நான் தான் உனக்கு ஒளிப்பதிவாளர்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஒத்த ரூபா நீ அட்வான்ஸ் கொடுத்தியா, அது ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாரு. அந்த ஒத்த ரூபாயை நான் பத்திரமா வச்சிருக்கிறேன், நீ மறந்துட்டியடா, அந்த படத்துடைய ஒளிப்பதிவாளர் நான் தான் சொல்லிட்டு வாலண்டியராக வந்தாரு. நட்புக்காக வந்த அந்த நட்பை நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே நட்பு இன்னும் சிதைந்து போகவில்லை. அதுக்கப்புறம் இசையமைப்பாளர் யாருன்னு கேட்டவுடனே ஒரு தம்பியை சொல்கிறோம், நம்ம இருக்கட்டும் அந்த தம்பியை நீ அடுத்த படத்துக்கு போட்டுக்கோங்க, இது ஒரு அழகான மென்மையான காதல் என்கிற ஒரு உணர்வை அழகான கோணத்தில் சொல்கிற கதை. இந்த கதைக்கு இசையமைப்பாளர் என்று சொன்னால் ஒரே ஒரு இசையமைப்பாளர் தான். நுணுக்கமாக உங்களுடைய உணர்வுகளை கடத்தக்கூடிய மனிதர் என்று சொன்னால் அது இசைஞானி இளையராஜா தான் என்று சொல்லி அவர்கிட்ட போறாரு. டைரக்டர் யாரும் தெரியாது, தெரிஞ்சாலும் என்னுடைய தயாரிப்பாளர் யாரும் தெரியாது. ஆனா அங்க செழியன் என்கிற ஒற்றை நட்புக்காக உடனே இளையராஜா சார் எனக்கு தெரியாதுப்பா, புக் பண்ணிப்பா, முடிஞ்சு போச்சு. அங்கேயும் நட்பு பேசியது உண்மையிலே. அடுத்து எடிட்டர்னு யாரும் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே பெரிய பெரிய மலைகளை செதுக்கிய எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் சார். இந்த மயிலாஞ்சி என்கிற சிறிய கூழாங்கலையும் செதுக்கி விட்டிருக்கிறார். உண்மையிலே அவருக்கு நான் இந்த தருணத்தில் நெகிழ்ச்சியோடு நான் நன்றியை பதிவு செய்ய வேண்டும். அந்த ஸ்ரீகர் பிரசாத் சார் என்பவரையும் இந்த படத்துக்கு அழைத்து வந்தது செழியன் சார் என்கிற அஜயன் பாலா மீது இருக்கிற நட்பு. அப்படியே யோசிச்சு பார்க்குறேன். வெற்றிமாறன் சார்கிட்ட போய் எனக்கு ஒரு நாள் கூட்டிகிட்டு போனாங்க, இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது அடுத்த நொடி சொல்கிறார், என்னுடைய ப்ரெசன்ட் படத்துக்கு ப்ளஸ் நல்லா அமையும் நினைக்கிறீங்களா? நிச்சயமாக போட்டுக்கோங்க. ஒரே வரியில் முடித்து விட்டார். அங்கு நெடிய நட்பினுடைய அந்த இது பேசிச்சு. திரும்பி பார்க்கிறேன், மிஸ்கின் சார். துவக்க விழா அன்னைக்கு மிஸ்கின் சார் வர்றாரு. அவர் சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக வந்துட்டாரு. இன்றைக்கும் சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக வந்துட்டாரு. மனதார அன்றைக்கு வாழ்த்தினார். இந்த படம் உண்மையில் என் கையை பிடித்து கையில் ஒரு முத்தமிட்டு சொன்னார். அந்த முத்தத்தை இன்றைக்கும் நான் பத்திரமாக என்னுடைய வீட்டு அலமாரியில் வைத்திருக்கிறேன். நான் மிஸ்கின் சார் கொடுத்த முத்தத்தை. டாக்டர், நீங்கள் திரைப்படத்துக்கு வேணும், நிறைய நிறைய நல்ல படங்களை பண்ணணும். அந்த ஒரு நட்பை நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே எங்களுடைய எல்லாத்துக்கும் மேலான நட்பு எங்களுடைய அண்ணன் நட்பு, சீமான் அண்ணன் அவர்களுடைய நட்பு. என்னுடைய அண்ணன் தான் அவர். இந்த கட்சி தலைவராக தெரியலாம், தமிழக முக்கத்துக்கு அறிமுகமாகலாம், உலகம் முழுக்குமே அறிமுகமான ஒரு தமிழ் பேசக்கூடிய, தமிழை தமிழ் மக்களுடைய தலைமுறை சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் எனக்கு அவர் அண்ணன். அங்கும் ஒரு நட்பு, எங்கள் இரண்டு கொண்ட நட்பு. ஆக சுத்தி சுத்தி இந்த மயிலாஞ்சி நிறைய நண்பர்களை எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. நிகில் முருகன் என்கிற பிஆர்ஓ அவரே எனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. புதுசாக இப்பதான் சந்திச்சேன். சந்திச்சோட நேற்று என் மனைவிக்கு வந்து உடனே ஒரு ஃபோனை போட்டு ஒரு வடமொழி முருகன் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய அந்த பத்து நிமிஷத்தில் அவர் பதினஞ்சு ஃபோன் பண்ணிட்டாரு. அவருடைய அர்ப்பணிப்பை பார்க்கிறேன், நல்ல நட்பு. ஆகவே இந்த திரைப்படத்தில் நட்பை தாண்டி நன்றிகளை நான் சொல்ல வரவேற்கணும். அத்தனை பேரை நான் வரவேற்கிறேன். கவனித்திருக்கிறேன். தனஞ்சயன் சார் அவருடைய ப்ரொடியூசர், அவருடைய பேட்டிகள்லாம் பார்த்துருப்பேன். அழகான தமிழ் இருக்கும், நான் ரசித்து கேட்பேன் அவருடைய பேட்டை பேட்டி. அவர் தனஞ்சயன் சார் வந்திருக்கிறாரு. என்னுடைய அன்பு மாமா நடிகர் சிங்கம்புலி சிறுவயது முதலிருந்து எங்களோட நாங்கள் கட்டித்தழுவி வாழ்ந்த அந்த நாட்கள், அது அது அன்பு, நட்பு, உறவு. பார்க்கிறேன் நான் என் மாமா பேரரசு சார். பேரரசு சார் வந்து இந்த படம் வெளிவருவதற்கு முக்கியமான ஒரு சில காரணங்களில் அவரும் ஒருத்தர் என்பதற்காக நன்றி கூறுகிறேன். உண்மையிலேயே கங்கைமரன் சார், நான் இளையராஜா சாரை எந்த அளவுக்கு நான் ரசிக்கிறேனோ அதை ஒரு படி கங்கைமரன் சாரை ரசிப்பேன். நான் சிறு வயதிலிருந்தே கங்கைமரனுடைய பாடல்கள், கங்கைமரனுடைய இசை, கங்கைமரனுடைய பேச்சு, இதை ரசித்து ரசித்து வளர்ந்தவன் நான். உண்மையிலேயே அது ஒரு பட்டாம்பூச்சி, ஒரு தட்டானும் என் கன்னத்தில் முத்தமிட்டு போன மாதிரியே இருக்கும், காதோரம் என்று கேட்டாலும் ரீங்காரம், அந்த மாதிரி கங்கைமரனுடைய பாடல்கள். ஆர் வி உதயகுமார் சார் அவர்களுக்கு நான் நன்றி வரவேற்கிறேன், மனமாற வரவேற்கிறேன் இந்த படக்குழு சார்பாக. என்னுடைய பாலிய நண்பர், என்னுடைய வகுப்பு தோழர் ஏடிஜிபியாக இருக்கிறார் தினகரன் ஐபிஎஸ். உண்மையிலே அவரை வந்து எந்த நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் எந்த ஆடியோ லான்ச்சோ அல்லது எந்த சினிமா சார்ந்த நிகழ்ச்சிக்கு வந்து அழைப்பு வந்தாலுமே ப்ரீவியஸோ எதுக்குமே நான் வந்ததில்லை. ஆனால் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், இங்கு ஏடிஜிபி தினகரன் ஐபிஎஸ்ஸாக நான் வரவில்லை, பள்ளி நாட்களில் சைக்கிளில் நம்ம ரெண்டு பேரும் போனோமே, அந்த சைக்கிளுக்கு பின்னாடி நீ உட்கார நான் அழுத்திட்டு போனேன் பாரியா, அந்த பள்ளி தோழன் அர்ஜுன் அன்புக்காக வருகிறேன் என்று சொன்ன நட்பை பார்க்கிறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நடித்து கொடுத்த ஹீரோ உண்மையிலே ஸ்ரீராம், மிக ஸ்ரீராம் சொல்லவே வேணாம், நீங்கள் பாருங்க, உண்மையிலேயே நல்லா வரணும். அவருக்கு என்னுடைய வரவேற்பையும் நன்றியும் சொல்லிக் கொள்கிறேன். கிறிஸ்டா குரூப் என்னுடைய படத்துடைய கதாநாயகி, உண்மையிலே சொல்கிறேன், மிகையாக அல்ல, நடிப்பில் கூட மிகையாக அல்ல, கீழேயும் இல்லை, அந்த சாரு கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு நான் அவருக்கு மனமார்ந்த நன்றியையும் பாராட்டை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏஎல் விஜய் சார், அவருடைய தெய்வ திருமகன் பாட படத்தை நாங்கள் ஃபேமிலியோட உட்காந்து பார்த்து திரும்ப திரும்ப பல முறை இப்பயும் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். நான் உண்மையிலே மிக சிறந்த படைப்பு கொடுத்த அவர் அவரை நான் மனமாற இந்த மயிலாஞ்சி படக்குழு சார்பாக வரவேற்கிறேன், நன்றி சொல்கிறேன். இயக்குனர் மீரா கதிரேஷ் கதிரவன் சொன்ன அவர் அவரை நான் மனமாற வரவேற்கிறேன். கலந்து கொண்டிருக்கிற மீடியா நண்பர்கள், இந்த செய்திகளை நீங்கள் கடத்தி கொண்டு போக வேண்டும். உண்மையிலேயே துவக்கத்தில் சொல்லுகிற பொழுது இந்த கதை காதல் என்பது வேறு விதமாக போய்கொண்டிருக்கிற இந்த சூழலிலே காதல் வேறு விதமானதல்லா, என்றைக்கும் ஒரே விதமானதுதான். உண்மையான காதல் என்பது காதல் காதலாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை சொல்வதற்காக எடுக்கிற இந்த மயிலாஞ்சியை நீங்கள் கடத்தி என்னுடைய தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டும். இளைய தலைமுறைக்கு அவர்கள் அத்தனை பேருமே நான் மனமாற வரவேற்கிறேன், நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு இந்த படம் எடுக்கிறதுக்காக உறுதுணையாக இருந்த படம் எடுக்கன்னு சொன்னா அடுத்த செகண்ட் என்னுடைய மனைவி, என்னுடைய குடும்பம், என்னுடைய மகன், மகள், மகன், என்னுடைய உறவுகள், நட்புகள் அத்தனை பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த காரணத்தை நான் சொல்ல வேண்டும் நினைக்கிறேன். கலந்து கொண்டிருக்கிற வெறும் மயிலாஞ்சி பட விழா மட்டுமே அல்ல, ஒரு உணர்வு சார்ந்த விழாவை குடும்ப உறவுகளாக நினைத்து அத்தனை பேருமே கலந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் வரவேற்று மகிழ்கிறேன். பாலுமகேந்திரா சாருடைய மனைவி நான் இப்பதான் முதன்முறையாக பார்க்கிறேன். உண்மையிலே ஒளி ஓவியர், அவருடைய மனைவி அவர் தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை நடந்து வந்திருக்கிறதுக்கு நான் மனமாற வரவேற்றும் நன்றி சொல்லவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனையோ ஆண்டுகள் மறைந்தாலும் இன்றைக்கும் நட்போடு உயிர்ப்போடு இருக்கிறது என்பதை காட்டுவதற்கான நிகழ்வாக இது நடந்து கொண்டிருக்கிறதே. காதல் காதல் சினிமாக்குள்ளே, ஆனால் இந்த சினிமாக்கு வெளியே நட்பையோ நம்ம எல்லாரையும் இணைச்சிருக்கு என்ற செய்தியை சொல்லி இந்த நல்ல இந்த இனிய தருணத்திலேயே உங்கள் அத்தனை பேருமே மயிலாஞ்சி படக்குழு தயார்பாக நான் மனமாற வரவேற்று நெஞ்சம் நெகிழ்ச்சிய ஒரு நன்றியை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.